வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, nandhibhagawan. எல்லா சிவன் கோயில்லையும் nandhibhagawan ஒருத்தர் இருப்பார். அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எல்லா கோயிலும் இல்லாத மாதிரி காலை மாதிரி உட்காந்துருக்காரு. அது என்ன ரீசன் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பிஃபோர் that இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது genreviews dot online அப்படின்றது ஒரு கம்பெனி. ஓகே, நீங்கள் அந்த genreviews dot online வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா எல்லா ப்ராடக்டோட ஜென்யூன் ரிவ்யூஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ரிவ்யூஸ் பார்த்து உங்களுக்கு தேவையான ஹை எண்ட் ப்ராடக்ட் முதற்கொண்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்கை வந்து லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்து பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியாமல் கிடையாது. திருவண்ணாமலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒரு கோயில், நெருப்பு கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் வந்து ராஜகோபுரம் உங்களுக்கு தெரியும், கிழக்கு நோக்கி இருக்கும் ராஜகோபுரம். அங்கே வந்து ஒரு பெரிய நந்தி இருக்கார். ஓகே, அந்த பெரிய நந்தி வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் கொஞ்சமாக அந்த ஃபேஸை வந்து வடக்க பார்த்த மாதிரி, ப்ளஸ் காலை வந்து எப்போவுமே எல்லா சிவன் கோயில்லையும் nandhibhagawan வந்து வ இடது காலை மடக்கி வலது காலை நீட்டிட்டு இருப்பார். ஆனால் இங்கே வலது காலை மடக்கி இடது காலை நீட்டிட்டு இருப்பார். அதுக்கு ரீசன் என்ன என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள். ஒரு காலத்தில் முகலாயர் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் என்ன என்னாச்சு அப்படின்னா, அவர் அந்த ஆட்சி காலத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு சிவபக்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மாடை வந்து ஒரு காளை மாடு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த முகலாயர் மன்னர் பார்த்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, காளை மாடை ஏன் தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சிவ சிவபக்தர்கள் சொல்கிறாங்க, இது வந்து எங்கள் சிவபெருமான் அப்பனோட வந்து வாகனம், இது நாங்கள் தூக்கிட்டு போது எங்களுக்கு புண்ணியம்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவன் அந்த முகலாயர் மன்னர் மன்னர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாடை நான் வெட்டி போட போகிறேன், அவங்க சிவன் என்ன பண்ணுறாரு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த மாடை இந்த காளை மாடை என்ன பண்ணுறாரு இவர் வெட்டி போடுறாரு. ரெண்டு துண்டாக வெட்டி போடுறாரு. வெட்டி போடும்போது அந்த அஞ்சு சிவபக்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயந்துக்கிட்டு ஓடி ஓடி சிவன் கோயிலுக்கு வராங்க. அண்ணாமலையார் பார்க்க கோயிலுக்கு வராரு வராங்க. அப்போது அண்ணாமலையார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அசரீரி வாய்ஸில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வடக்கு நோக்கி போவாங்க, அங்கே ஒருத்தர் இருப்பார், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு சொ சொல்லுவார் அவர் சொல்லுவார் அண்ணாமலையார். ஸோ அந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வடக்கு நோக்கி போகிறாங்க. போகும்போது அங்கே ஒரு சிவபக்தர் வந்து ஓம் நம சிவன் சொல்லிட்டு இருக்காரு. அந்த அஞ்சு பேர் என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவரை பார்த்துட்டு இந்த சின்ன பையனை அவங்க ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு புலி வருது. அந்த புலி வரும்போது இந்த சின்ன பையன் அந்த நம சிவன் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா சிவபக்தர் ஒருத்தர், அவர் போயிட்டு அந்த புலிகிட்ட இருந்து இந்த அஞ்சு பேரும் காப்பாற்றுறாரு. காப்பாற்றும் போது அஞ்சு பேர் நம்புகிறாங்க. தென் அந்த அஞ்சு பேரும் இந்த அவர் சிவபக்தரை கூப்பிட்டுட்டு இந்த கோயிலுக்கு வராங்க. வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வெட்டப்பட்ட காளமாடை பார்த்து ஓம் நம சிவன் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அந்த வெட்டப்பட்ட காளமாடுன்றது ஒன்றா சேர்ந்துடுது. அதை பார்த்த உடனே அந்த சிவபக்தர்கள் அஞ்சு பேரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த முகலாய மன்னர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. இது என்ன வித்தியாசமாக இருக்குது, சித்து இவர் சித்து விளையாட்டு பண்ணுறாரு, நம்ப மாட்டேன்ற மாதிரி அவரும் சொல்லி சொல்கிறாரு. தென் நீங்கள் நம்பர் என்ன பண்ணு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒன்று பண்ணுறேன், இந்த மா மா மாமிசத்தை நான் வந்து வெட்டி கொடுக்குறேன், அந்த மாமிசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் கோயில் முன்னாடி வையுங்க, வைக்கும்போது அந்த மாமிசம் வந்து பூவாக மாறிச்சு அப்படின்னா நான் சிவனுக்காக நம்புறேன்ற மாதிரி அவர் முக முகலாய மன்னர் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதே மாதிரி அவங்க மாமிசத்தை வெட்டி கொ- கொடுக்குறான். அந்த மாமிசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் முன்னாடி வைக்கிறாங்க, அண்ணாமலையார் முன்னாடி வைக்கிறாங்க. வச்சு வைக்கும்போது அந்த பையன் ஓம் நம சிவாயன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அது செகண்ட் அது எல்லாமே பூவாக மாறுது. பூக்களாக மா மாறின உடனே அப்பயும் இவர் வந்து என்ன பண்ண டவுட் டவுட் போடுறாரு. என்ன டவுட் போடுறாரு அப்படின்னாக்கா, என்ன சித்து இவர் வந்து எதோ சித்து விளையாட்டு பண்ணுறாரு, நம்ப மாட்டேன்ற மாதிரி அந்த மூளை மன்னர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்கிறாரு, நான் இன்னொரு ஒரு ஒரு விஷயம் மட்டும் பண்ணுறேன், அதை வந்து பண்ணலை அப்படின்னா, அது பண்ணிட்டார் அப்படின்னாக்கா நான் வந்து இந்த கோயிலுக்கு என்ன வேணால் பொருள் நான் பண்ணுறேன் நான், இன்கேஸ் அதை பண்ணாமல் போட்டார் அப்படின்னாக்கா நான் அந்த கோயிலையே ராஜகோபுரத்தை இடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த மூளை மன்னர் சொல்கிறாரு. சொல்லிட்டு கடைசியாக என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அந்த ராஜபுரம் பக்கத்தில் பெரிய நந்தி இருக்குது. அந்த பெரிய நந்தி பக்கத்தில் போயிட்டு அவரை நின்றுக்கிட்டு இந்த நந்திக்கு உங்களால் உயிர் உயிர் கொடுக்க முடியுமான்ற மாதிரி அந்த மூளை மன்னர் வந்து அந்த பையனை பார்த்து கேட்குறாரு. கேட்கும்போது அந்த பையன் அங்கே வந்து அந்த நந்தியை பார்த்து ஓம் நம சிவாயன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அந்த nandhibhagawan ஏந்திரிச்சு என்ன பண்ணுது அப்படின்னா, உயிர் வந்து ஏந்திரிச்சு அந் வலது காலை மடக்கிட்டு இடது காலை நீட்டி நீட்டிட்டு அப்படியே திரும்ப படுத்துக்குது. அதை பார்த்த உடனே அந்த மூளை மன்னர் என்ன பண்ணுறாரு, பயந்துக்கிட்டு மொத்த பொண்ணும் பொருளும் வந்து கோயில் பக்கம் எழுதி வச்சுட்டு அந்த நாட்டை விட்டு போயிடுறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த நந்தி பகவான் வந்து ஏன் சிவன் கோயிலில் எல்லா கோயிலையும் விட இங்கே இருக்கிற நந்தி பகவான் வந்து ஏன் அந்த வலது காலை மடக்கிட்டு இடது இடது காலை நீட்டிருக்காருன்ற ரீசன் இதுதான். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். This is my first video friends. Thank you friends.